மாதம் 2 ekadashi என்று வருடத்திற்கு 24 ஏகாதசிகள் உள்ளன. ஒவ்வொரு மாதமும் சுக்லபட்சம் என்கின்ற வளர்பிறையிலும் கிருஷ்ணபட்சம் என்கின்ற தேய்பிறையிலும் வரும் 11வது நாள் ekadashi. ஏகம் என்றால் ஒன்று, தசி என்றால் 10 என்று பொருள்படும். ekadashi என்றால் 11வது நாள் என்பது பொருளாகும். மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசியான vaikundaekadashi மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை மோட்ச ekadashi, பீம ekadashi என்றும் சொல்வார்கள். முரண் என்ற அசுரன் தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினான். இதை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் அவர்களை திருமாலிடம் சென்று முறையிடும்படி கூறினார். தேவர்களின் வேண்டுதலுக்கு இணங்கி அவர்களுடன் சேர்ந்து முரணை எதிர்த்து போரிட்டார் திருமால். போரில் களைப்படைந்த திருமால் ஒரு குகையில் பள்ளி கொண்டார். திருமாலை தேடி குகைக்குள் வந்த முரண் நயவஞ்சகமாக திருமாலை கொல்ல வாளை உருவினான். அப்பொழுது திருமாலின் உடலில் 11வது இயந்திரியங்களில் இருந்து ஒரு பெண் தோன்றி முரணை கொன்றாள். கண் விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ekadashi என பெயரிட்டார். அவள் கேட்டதற்கிணங்க ekadashi என்று viratham இருப்பவர்களை காத்தருள்வேன் என்று வரம் கொடுத்தார். அன்றைய தினமே விஷ்ணு ஆலயங்களில் சொர்க்கவாயில் திறப்பு விழா நடைபெறுகிறது. ekadashi viratham இருக்க நினைப்பவர்கள் ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்று ஒருவேளை மட்டும் உணவு உண்டு ekadashi நாளன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து அன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து விஷ்ணுவை நினைத்து அவர் புகழ்பாடும் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். மறுநாள் காலை துவாதசி திதியன்று துளசி தீர்த்தத்தை அருந்தி உபவாசத்தை முடித்து கொள்ள வேண்டும். ஒருமுறை வைகுண்ட ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்தால் 3 கோடி ekadashi விரதத்தை கடைபிடித்த பலன் கிடைக்கும். இதனால் இது முக்கோடி ekadashi எனவும் கூறப்படுகிறது. இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் தீராத நோய்கள் அகலும், சகல செல்வங்களும் கிட்டும், பகைவர்கள் தொல்லை அகலும், முக்திக்கான வழியை அடைவீர்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.